லாஜ புஷ்பம்னு சொல்லுவா தெரியுமா? லாஜம் என்று சொன்னால் நெல் பொறி. அந்த பொறி தெரியுமா? பொறின்னு சொன்னா நம்ம சாப்பிடக்கூடிய அந்த முட்டை பொறி கிடையாது, நெல் பொறின்னு சொல்லுவா தெரியுமா? இப்ப கூட நம்ம கார்த்திகை தீபத்துக்கு அந்த பொறி உருண்டை எல்லாம் பிடிச்சிருப்பா, புஷ்பமாகவே பயன்படுத்தலாம் சொல்றா நெல் பொரிய. அதனால்தான் நெற்பொறிக்கு லாஜ புஷ்பம் என்றே பெயர் அப்படின்னு சொல்றா. லாஜ புஷ்பம்னே சொல்லுவா. லாஜம்னு சொன்னா நெல் பொறி. அது எப்படி சார் புஷ்ப கணக்குல எடுத்துக்கிறான்னு சொன்னா, இந்த பொறி வறுக்கும் பொழுது பார்த்திருக்கா, நெல்லை கொண்டுதான் வறுப்பா. அப்படி வறுக்கும் பொழுது அந்த நெல்லினுடைய அந்த தோல் என்ன ஆகும்னா அப்படியே விரிவடையும். அதிலிருந்து மேலே இந்த பொறியானது வந்து கொண்டிருக்கும். அது அப்படியே தனித்தனியா பிரிச்சு புடைக்காம எடுத்து பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும். கீழே பார்த்தோம்னா அந்த நெல் எப்படி இந்த அல்லிவட்டம் புள்ளிவட்டம் சொல்றா இல்லையா, அந்த மாதிரி இந்த புஷ்பத்திலே எப்படி கீழே ஒரு இதழ்கள் விரிந்திருக்கிறதோ அதே போல அந்த நெல் பொறியிலே கீழே அந்த நெல்லினுடைய தோலானது இப்படி விரிந்திருக்கும். அதற்குள்ளாக இந்த அரிசியானது பொரிந்து அப்படியே பொறி மாதிரி நிற்கும். அதை பார்க்கறதுக்கே ஒரு புஷ்பம் மாதிரி இருக்குமாம். இயற்கையாகவே அது புஷ்பமாகவே காட்சியளிப்பதால் தான் அந்த நெல் பொறியை லாஜ புஷ்பமாக நாம் அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம்னு சொல்றார்.